பேரதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த கூட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெறும் கூட்டமாக மட்டும் பார்க்காமல் ஒரு புண்ணிய பூமியில் நடைபெறும் கூட்டமாகவே நான் பார்க்கிறேன். இந்து இந்து தாயின் வயிற்றிலே பிறந்து, இஸ்லாமிய தாயின் மடியிலே தவழ்ந்து, கிறிஸ்தவரின் அரவணைப்பிலே கல்வி கற்று இந்திய திருநாட்டின் விடுதலை போராட்டத்தில் இணையற்ற தலைவராக விளங்கி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இணைத்த தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா பிறந்த மண் இந்த மண். தேவரையா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள் தலித் சமூகத்தினரை அழைத்துச் செல்ல வைத்தியநாதர் ஐயர் முடிவு செய்தார்கள். அவரது முயற்சிக்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. ஆலய பிரவேச நடவடிக்கை குழு கூட்டத்தில் மூதறிஞர் ராஜாஜி அவர்களும் வைத்தியநாதர் ஐயர் அவர்களும் எம் என் ஆர் சுப்புராமன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அவர்களோடு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஐயாவும் கலந்து கொண்டார்கள். ஆலய பிரவேசம் அமைதியாக நடைபெறுவதற்கு பசும்பொன் தேவரையா அவர்களின் ஒத்துழைப்பு வேண்டும் என்று மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு தேவரையா அவர்கள் தாழ்த்த அதற்கு தேவரையா அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் என் சகோதரர்கள், அவர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆலய பிரவேசம் செய்வதற்கு தேவையான அனைத்து பாதுகாப்பிலையும் தருவது என் கடமையாகும் என்று தேவரையா சொன்னார்கள். மீனாட்சி அம்மனை வணங்கிவிட்டு அவர்கள் வீடு திரும்பும் வரை அவர்களின் பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்று மிக உறுதியாக சொன்னார்கள். அதேபடியே செய்தும் காட்டினார்கள் என்பதனை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அளவிற்கு எல்லா சமுதாய மக்களையும் நேசித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். எல்லா சமூக மக்களையும் நேசித்து காத்த